ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. விவசாயிகள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரம் rangapuram கூட்டு சாலை அருகே அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்பட்டு விவசாயிகளிடமிருந்து நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 20 நாட்களுக்கு முன்பாக 25க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்கள் நெல் மூட்டைகளை விற்பனை செய்வதற்கு அரசு நேரடி கொள்முதல் நிலையத்திற்கு பதிவு செய்யப்பட்டு நெல்லை மூட்டைகளை விற்பனைக்காக நிலையத்தில் கொண்டு சேர்த்தனர். ஆனால் நெல் மூட்டைகள் ஒப்படைக்கப்பட்டு சுமார் 20 நாட்களுக்கும் மேலாக ஆகியும் அதிகாரிகள் இதுவரை நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யவில்லை என கூறப்படுகிறது. அதனால் ஆவேசம் அடைந்த 25க்கும் மேற்பட்ட விவசாயிகள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே இத்தகவல் அறிந்த பானாவரம் காவல்துறையினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு உடனடியாக தகவல் தெரிவித்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து சாலை மறியலை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.